தமிழ் எழுத்துக்கள் கற்போம். முதல் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12.
அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ
என்ற 12 எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள் ஆகும். இவை தமிழ் மொழிக்கு உயிர் போன்ற எழுத்துக்கள் ஆகும்.
மெய் எழுத்துக்கள் 18.
இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இத்து, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர்ரு, இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு, இச்சு, இன்னு.
என்ற 18 எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் ஆகும். இவை தமிழ் மொழிக்கு மெய், உடல் போன்ற எழுத்துக்கள் ஆகும். 12 உயிர் எழுத்துக்களும் 18 உடல் எழுத்துக்களும் சேர்ந்து மொத்தம் 30 எழுத்துக்களும் தமிழ் மொழியின் முதல் எழுத்துக்கள் எனப்படுகின்றன.
முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்துக்களின் வகைகள்.
முதலாவது உயிர் எழுத்துகளின் வகைகள். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ 12 எழுத்துக்கள். 12 உயிர் எழுத்துக்களை இரு வகைகளாக பிரிக்கலாம். முதலாவது குறில், இரண்டாவது நெடில். அ, இ, உ, ஏ, ஓ என்ற எழுத்துக்களை சொல்ல குறைந்த முயற்சியும் குறைந்த நேரமும் ஆகிறது. எனவே இவை குறில் எழுத்துக்கள் எனப்படுகின்றன. அ, இ, உ, ஏ, ஓ குறில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என்ற எழுத்துக்களை சொல்ல நிறைந்த முயற்சியும் நிறைய நேரமும் தேவைப்படுகின்றன. எனவே இவை நெடில், நீண்ட எழுத்துகள் எனப்படுகின்றன. நெடில் எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. குறில் எழுத்துக்கள் 5. அ, இ, உ, ஏ, ஓ. நெடில் எழுத்துக்கள் 7. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ.
மெய் உடல் எழுத்துக்களை மூன்றாக பிரிக்கலாம். வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம்.
இக், இச், இட், இத், உப், இச். இவ்வெழுத்துக்களை சொல்லும் பொழுது வயிற்றுக்குள் இருந்து வலிமையாக காற்று மேலே வரும். எனவே இவை வல்லின எழுத்துக்கள் எனப்படும்.
மெல்லினம்.
இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன். இவ்வெழுத்துக்களை சொல்ல மென்மையான முயற்சி போதும். எனவே இந்த மென்மையான எழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்கள் எனப்படுகின்றன.
இடையினம்.
இ, இர், இல், உவ், இல், இல். இவ்வெழுத்துக்களை சொல்ல மென்மையும் வன்மையும் இல்லாமல் இடைப்பட்ட முயற்சி தேவைப்படுகின்றது. எனவே இவை இடையின எழுத்துக்கள் எனப்படுகின்றன.
உயிர்மெய் எழுத்துக்கள்.
மெய் எழுத்துக்களுடன் உயிர் எழுத்துக்கள் சேர்வதால் உண்டாகும் எழுத்துக்களே உயிர் மெய் எழுத்துக்கள் ஆகும். எனவே இவை மெய் எழுத்துக்கள் 18 உயிர் எழுத்துக்கள் 12ஐயும் பெருக்கினால் 216 உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகின்றன.
எடுத்துக்காட்டிற்கு க என்ற எழுத்தை எடுத்துக்கொள்வோம். இக் என்ற எழுத்து வடிவம் க என்ற எழுத்தில் உள்ளது. எனவே இது மெய் எழுத்தை சார்ந்து வருகிறது என்பது தெரிய வருகின்றது. க என்ற எழுத்தை சொல்லி பாருங்கள். க.
க.
இக் கூட்டல் அ க. இக் என்ற மெய் எழுத்து முதலிலும் அ என்ற உயிர் எழுத்து இரண்டாவதாகவும் இணைந்து ஒலிக்க க என்ற எழுத்து கிடைக்கின்றது. இக் கூட்டல் அ க. எனவே க என்ற எழுத்து உயிர் மெய் என்ற இரண்டையும் சேர்த்து ஒலிக்கும் எழுத்து என்பது தெரிய வருகின்றது. இது போலவே இந்த 216 எழுத்துகளும் முதல் எழுத்துக்களை சார்ந்தே ஒலிக்கின்றன. ஆயுத எழுத்து.
அக்கு. அக்கு என்ற எழுத்து ஆயுதம் எனப்படுகின்றது. இதனை அக்கு என்று கூறுவர். அஹ் என்ற எழுத்தையும் அ என்ற உயிர் எழுத்தையும் கு என்ற உயிர்மெய் எழுத்தையும் சேர்த்து ஒலிக்கப்படும். இந்த காணொளி உங்களுக்கு பயனளித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.